ஓ முருகா, வெற்றிவேல் முருகா, வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, இப்பதிவை கேட்ட அடுத்த நொடியே நீ சந்தோஷத்தில் திக்குமுக்காட போகின்றாய். நான் சொல்வதை கேட்காமல் செல்லாதே தங்கமே, இதை முழுமையாக கேள். ஒரு நாளும் நீ எடுக்க நினைத்த முயற்சியிலிருந்து விடுபட நினைக்காதே. முழுமையாக அதில் ஈடுபடும். எதற்காகவும் எந்தவித சூழ்நிலையிலும் கவலைப்படாமல் தைரியமாக இரு. உன்னை இந்த அற்புதமான அழகான உலகிற்கு அறிமுகப்படுத்தியவன் நான். உன்னை நிச்சயமாக அனைத்திலிருந்தும் பாதுகாப்பேன். நீ விரும்பிய அத்துணையும் உனக்கு வழங்கப் போகின்றேன். நீ இத்தனை நாட்களாக எதற்காக காத்திருந்தாயோ அதை உன் வாயிற்கதவை தட்டப் போகின்றது. விட்டு சென்ற உறவுகள் மீண்டும் உன் அன்பை புரிந்து கொண்டு உன்னை தேடி வரப்போகின்றது. உனது வாழ்க்கையே ஒரு போராட்ட களம். அந்த போராட்ட களத்தில் இருந்து மீண்டு வந்திருக்கின்றாய். நீ பட்ட வேதனையிலிருந்து விடுபட்டு விட்டாய் தங்கமே. உன்னுடைய கர்ம பலன்களை முழுவதுமாக நான் ஏற்றுக்கொண்டேன். இனி உன்னுடைய வாழ்க்கையில் நீ உயரப் போகின்றாய். அனைத்திலும் வெற்றி பெறப் போகின்றாய். நான் அத்தனையும் நடத்தி காட்டுவேன். எது உன்னை துன்புறுத்தினாலும் கவலைப்படாமல் இரு. எது உன்னை எதிர்த்தாலும் அதை எதிர்த்து நின்று போராடும். எதுவும் என்னை மீறி நடக்காது என்பதை நீ முதலில் தீர்க்கமாக நம்பு. அனைத்தும் நன்மைக்கே என்பதையும் நம்பு. சகித்து கொள்ள முயற்சி செய். எதுவுமே இவ்வுலகில் நிரந்தரம் இல்லை. எல்லாமே ஒரு நாள் மாறும். என்னை நம்பியிருக்கும் உன்னை அனைத்து ஜென்மங்களில் இருந்தும் நான் தாங்கி நிற்பேன். உன்னுடைய வாழ்க்கையில் ஒரு மாற்றம் உண்டாக போகின்றது. இத்தனை நாட்களாக கவலைகளும் கண்ணீர்களையும் மட்டுமே பார்த்த நீ இன் அற்புதங்களையும் பார்ப்பாய். நீ என்னிடம் கேட்டது, நினைத்தது, ஆசைப்பட்டது என அனைத்துமே ஒவ்வொன்றாக நடைபெறப் போகின்றது. இன்று உனக்கு மிக அதிர்ஷ்டமான நாள். நீ நினைத்த ஒன்று நிச்சயமாக கண்டிப்பாக நடக்கும். நீ யாருமே எனக்காக இல்லை என்று நினைத்த நிலையில் கூட நான் உன்னுடன் இருந்தேன். இப்பொழுது மனதார திருச்செந்தூர் முருகா என்று என்னை கூப்பிட்டால் உன்னுடைய வாயிற் கதவில் நான் நிற்பேன். என்னை ஒரு முறை உன் இதயத்தில் உணர்ந்தால், ஒரு முறை என்னை அழைத்தால், என்னை அன்போடு அழைக்கும் அக்கணமே உன் வாழ்வில் நீயே உணர்வாய் மாற்றத்தை. இப்பொழுது நிச்சயமாக மாற்றத்தை உணரத்தான் போகின்றாய். கண்களில் வழியும் நீருடன் நிரந்த தீர்வாக இன்று என்னை காண வந்திருக்கும் என் தங்கமே, அந்த கண்ணீரை ஆனந்த கண்ணீராக மாற்றுவது என்னுடைய பொறுப்பு.
என்னை நம்பும் என்னுடைய குழந்தைகளை நான் நிச்சயமாக கைவிட மாட்டேன். இனி நீ உன் வாழ்க்கையில் திக்கு முக்காடும் அளவிற்கு சந்தோஷம் வரப்போகின்றது. ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா.